இந்த வாட்டியும் இந்த புத்தகத்தை வந்து மெயினாக படிக்கும்போது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். முதல்ல அதான் லக்ஷ்மிகரோட கதைகளை நான் எப்படி அணுகணும், வாசிக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்லலாம். வணக்கம், மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற, டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு புத்தகம் சமீபத்தில் யுவ புரஸ்கார் விருது பெற்ற கூத்தொன்று கூடிற்று, லட்சுமிஹர் அவர்கள் எழுதியிருக்காரு. யாவரும் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ Latshmihar அவருடைய புத்தகங்கள் குறித்து ஒரு புத்தகம் செல்மா சாண்டாவின் அலமாரி பூச்சிகள். ஏற்கனவே சேனலில் வீடியோ இருக்குது. அப்போவே சொல்லியிருப்பேன், ஒரு வழக்கமான கதை சூழல் பாணியிலிருந்து வேறுபட்டவர், வாசிக்க கடினமான கதைகளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஏன்னா அப்போ சொல்லும்போது ஒரு மூணு புக்கு கையில் இருந்துச்சு. கிளாசிக் டச், இன்னொரு புக்கோட பேர் மறந்துட்டேன், செல்மா சாண்டாவின் அலமாரி பூச்சிகள். ஒன்று மட்டும் வாசின்னு ஒன்று வச்சுருந்தேன். ஸோ அடுத்து இந்த புத்தகம் ரிலீஸ் ஆன தெரியாது, விருது பெற்றதுக்கு பிறகு தான் தெரிஞ்சு டக்குன்னு கூத்தொன்று கூடிற்று மற்றும் பிற கதைகள். ஸோ விருது பெற்றோடனே நண்பருக்கு வாழ்த்துக்கள் அனுப்பினேன், சந்தோஷம் அப்படின்னு. சரி, அவரே அவருடைய காப்பியை வந்து அனுப்பி வச்சார், இந்தாங்க நீங்கள் வாசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த புத்தகமும் வழக்கம் போல் அவருடைய கதை சொல்லும் பாணி தான். ரொம்பவும் சிக்கலான, அன்கன்வென்ஷனல், பழமையான முறைகள்லேருந்து மாறுபட்ட, முன்பின் நகரக்கூடிய, நான் லீனியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கதைக்கு தொகுப்பாக அடக்கலாம். இந்த வாட்டியும் இந்த புத்தகத்தை வந்து மெயினாக படிக்கும்போது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். முதல்ல அதான் லக்ஷ்மிகரோட கதைகளை நான் எப்படி அணுகணும், வாசிக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய புத்தகம் சிம்பிளாக வாட்ச் முடிச்சுட்டு பார்த்தோன்னா, ஒரு பிளெயின் ரீடிங் வாட்ச் முடிச்சுட்டு பார்த்தோன்னா எதுவுமே மனசுக்குள்ளே இருக்காது. என்ன வாச்சோம், ஒரு நூற்றம்பது பக்கம் வாச்சோம், பத்து கதைகிட்ட வாச்சோம், என்ன வாசித்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது, ஏன்னா நமக்கு அந்த செல்மா சாண்டாவின் அலமாரி பூச்சிகளோட இதில் உள்ள கதைகள் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருந்துச்சு வாசிக்க. இவருடைய புத்தகங்களை எப்படி வாசிக்கிறது முதல்ல அதை கற்றுக்கிட்டேன். ஸோ அதை அதை பற்றி அடுத்து பார்ப்போம். முதல்ல இந்த கதைகள், எனக்கு ஞாபகத்தில் இருக்கக்கூடிய சில கதைகள், இவருடைய எழுத்து பாணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு வழக்கம் போல் சிறுகதை தொகுப்புகள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு எத்தனை கதைன்னு பார்த்தோன்னா பன்னெண்டு கதைகள் இருக்குது. பேர்களே அழகாக இருக்கும். மெழுகு, கதவு சிறகு, கூடார கரிசனம், ஆன் the rocks, நடக்க கற்றுக்கொண்ட மண்ணின் நிறுத்தற்குறிகள் நிறுத்தற்குறிகள், வெளிச்ச சாயை, நிப்பான காதை, அந்த சொல்லில் மட்டும் மதுவின் வாசனை, வேடிக்கையும் இன்ன பிறவும், யுதிரம், கூத்தொன்று கூடிற்று, கித்தானுடைய வண்ண பேழை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பன்னெண்டு கதைகள் இருக்குது. நான் ஒரு நான்கு கதைகளை மட்டும் பேசுகிறேன் எப்படி இருக்குது. ஏன்னா எனக்கு உடனடியாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய நினைவில் இன்னமும் ஓரளவு இருக்குன்னா, மித்த கதைகள் இன்னொரு வாட்டி நான் படித்தா தான் ஞாபகம் இருக்கும். அப்படிப்பட்ட கதைகள். இப்போ பார்த்தோன்னா ஆன் the rocks அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு நினைவலைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடிப்படையில் ஒரு எப்படி சொன்னால், ஒரு கோவாவில் ஒரு திரைப்பட எக்ஸிபிஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த புக் ஃபேர் மாதிரி திரைப்படங்கள் வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்வு, விருது பெற்ற நிகழ்வுகள்லாம், விருது பெற்ற திரைப்படங்கள் வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுக்கு போகிற கதாநாயகன் அங்கே ஏற்கனவே சந்தித்த ஒரு நபரை மிஸ் பண்ணுறான். இதுதான் கதை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது கதாநாயகன் அது ஒரு பெண்மணியை தான் மிஸ் பண்ணுறாரு. அந்த பெண்மணி சொல்லக்கூடிய ஒரு சொல் தான் ஆன் the rocks. So அதனால தான் வந்து அந்த ஆன் the rocks வச்சுருக்கேன். அந்த சொல் வந்து அவனுக்கு அந்த பெண்ணை ஞாபகப்படுத்துது. அடுத்தடுத்த முறை சந்திக்கணும். ஒரு ரயில் பயணத்தை போல், ரயில் பயணத்தில் சில பயணிகளை சந்திச்சிருப்போம், அதோட பிரிஞ்சு போயிருப்போம் ஒன் டைம் அப்படிங்கிற மாதிரி. இங்கே நமக்கு அந்த பெண்ணை வந்து நம்ம கதாநாயகன் சந்திச்சிருக்காரு, பேசி பழகியிருக்காரு. ஒரு சில வாரங்கள் ஒன்றா தான் போயிருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு கனெக்ஷன் விட்டு போச்சு. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் அந்த கோவாவில் திரைப்பட விழாக்கு அவர் போகிறாரு. நம்ம சந்திச்சிட முடியுமா அப்படின்னு, சந்திக்க முடியுதா அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய நினைவுகளோட தொடர்பு படுத்தி கதை எழுதியிருக்காரு. இது வந்து கண்டிப்பாக லட்சுமியோடைய வாழ்வு அனுபவங்களாக தான் இருக்கும். அந்த பெண் கதாபாத்திரம் மேபி ஒரு ஆணாக இருக்கலாம், பட் அவருடைய வாழ்வு அனுபவம் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் அடிப்படையில் ஒரு திரைப்பட இயக்குனராக முயற்சித்து கொண்டிருப்பவர். ஸோ அவர் வந்து கதைகள் எழுதியிருக்காரு, நாலு புக்கு இதோட வியாபாரம் பதிவு நாலாவது புக் வந்துருச்சு, யுவ புரஸ்கார் விருது வாங்கிட்டாரு. பட் அவரே சொன்னோம்னா நீங்கள் ஒரு கதாசிரியரான்னு கேட்டால் ஒத்துக்க மாட்டார். நான் கதாசிரியர் கிடையாது, நான் இயக்குனராக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு இயக்குனர் அப்படின்வாரு. ஸோ அப்படிப்பட்ட கண்டிப்பாக அவருடைய ஒரு நினைவலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பெண்மணிங்கிற கதாபாத்திரம் ஒரு ஆணாக கூட இருந்திருக்கலாம். எனக்கு இந்த கதையை படித்தோன்னா உடனடியாக ஊட்டி அப்படின்னாலே எனக்கு டக்குன்னு என்ன வரும்னா, என் மனசுக்குள்ளேயே ஒரு சொல் அப்படியே வரும். எப்படின்னா ஊட்டியில் முதலிரவு அப்படின்னு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். ஊட்டி அப்படின்னாலே ஊட்டியில் முதலிரவு தான் மனசுக்கு வரும். ஏன்னா முதல் முதலையாக நான் ஊட்டி போன ஒரு நினைவு. நானும் என் ஃப்ரெண்டு மிஷலும் நைட்டு பொட்டானிக்கல் கார்டன் வெளியில தான் அப்போ ரூம் எடுத்திருந்தோம். ஸோ அந்த அஞ்சு ஊட்டியில் வந்து அப்போ தான் முதல் தடவை போகிறேன். ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஏழரைக்கெல்லாம் கடையை க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம் தெரியுது. அப்போ தான் ஒரு பனி படர்ந்த இரவு, தெருவிளக்குகளோட வெளிச்சத்தில் நானும் என் ஃப்ரெண்டு மிஷலும் அப்படி நடந்து போகிறோம். கை பிடிச்சி நடந்து போனோமா கை பிடிக்காம நடந்து போனோமான்றது எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ பட் அந்த அந்த இரவு இன்னும் எனக்கு இங்கே மறக்கவே இல்லை. எத்தனை அதுக்கு பிறகு நிறையா வாட்டி ஊட்டி போயிட்டேன், வேறு வேறு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட ஊட்டி போயிட்டேன். பட் நானும் மிஷலும் ஒன்றாக நடந்து தெரிந்த பொட்டானிக்கல் கார்டன் வாசலில் அந்த தெரு தெருவிளக்கோட வெளிச்சத்தில் நடந்து போனால் அந்த குளுமையான இரவுகள், பசுமையான நினைவுகள் அப்படின்வாங்க. அது மாதிரி ஒரு குளுமையான நினைவு. இப்போ நினச்சி பார்த்தாலும் எனக்கு அந்த ஊட்டினா ஊட்டியில் முதல் இரவு அப்படின்னு தான் ஞாபகம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நினைவு. ஸோ அப்படி தான் இதையும் கருதுறேன். ஆன் the rocks அவருக்கு கோவா திரைப்பட விழாவுக்கு போகும்போது கதாநாயகனுக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு நினைவு அருமையாக அருமையாக இருந்துச்சு. நமக்கு அது மாதிரி வாழ்க்கையில் ஏகப்பட்ட நினைவுகள் இருக்கும். அப்படி ஒரு நினைவு குரலாக இருந்துச்சு. அதற்கடுத்து ஒரு இரண்டு கதைகள் செட்டாக சொல்லணும். என்ன கதைன்னு பார்த்தோன்னா, கூடார கரிசனம், வேடிக்கையும் இன்ன பிறவும். இந்த ரெண்டு கதையும் ஒன்றுக்கொன்று தொடர்பானவை தான். ஆனால் அது வந்து அடுத்தடுத்த கதையாகவும் எழுதியிருக்க மாட்டார், தொடர்ச்சின்னு எதுவும் சொல்லியிருக்க மாட்டார். இது ஒரு பக்கம் தனியாக இருக்கும், இது ஒரு பக்கம் இருக்கும். நமக்கு படிக்கும்போது தான் இந்த கதையை ஏற்கனவே படித்த மாதிரி இருக்கே, ஏன்னா ஒரு கதை ஒரு நாலஞ்சு கதை தள்ளி வருது, இது ஏற்கனவே படித்த மாதிரி இருக்கே அப்படின்னு கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இது ஒரு கேள்விப்பட்டது, இந்த சம்பவம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், எங்கன்னு மறந்துருச்சு. ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் வந்து வீடுகளை கட்டி முடிக்க மாட்டாங்க, ஏன்னா முடித்தா அதனால சில சிக்கல்கள் இருக்கும் அப்படிங்கிறத கட்டி முடிக்க மாட்டாங்க. ஸோ இது தமிழகத்துலையா நார்த் இந்தியாவா எனக்கு மறந்துட்டேன், பட் இது ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை மையமாக வச்சு தான் இந்த ரெண்டு கதைகளும் எழுதியிருக்காரு. ஸோ கட்டி முடிக்கப்படாத வீடுகள், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தொன்ம கதைகள் என்ன, அதை மீறி அந்த விதிமுறையை மீறி வீடை கட்டி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தன் அவனால் வீடை கட்ட முடிஞ்சா இல்லையா, இது ஒரு கதை. இன்னொரு பாகம் அந்த வீட்டில் அவனால் வாழ முடிஞ்சா இல்லையா. ஸோ அப்படி இருவேறு கதைகளாக இருக்குதுன்னு சொல்லலாம். தொன்மங்களும் அதை குறித்த நினைவுகளும் அப்படின்ற மாதிரி அந்த கதையை எடுத்துக்கலாம். அதற்கடுத்து இன்னொரு கதை, அந்த சொல்லில் மட்டும் மதுவின் வாசம். இந்த கதை தான் எனக்கு சொல்ல போனால் இந்த தொகுப்புலேயே ஒரு நான் லீனியராக இல்லாமல் வாசிக்க எளிமையாக வாட்ச் ஒரே ஃப்ளோவில் வாசிக்கலாம், ஒரு டைம் தான் வாசிச்சா அப்படியே நினைவில் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மனிதர்கள் பழக்கி கொடுத்துருப்பாங்க. சைக்கிள் ஓட்ட ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருப்பாரு, பைக் ஓட்ட, கார் ஓட்ட, நீச்சல் அடிக்க, எழுத, அந்த கற்றுக் கொடுத்த மனிதர்களை நம்மளால் மறக்கவே முடியாது. அவர்களை குறித்த ஞாபகம் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சைக்கிள் அப்படின்னா என்னைக்கோ எப்போதும் நினைக்காட்டி கூட என்னைக்கோ ஒரு நாள் அவரை பற்றி கண்டிப்பாக நினைப்போம். எழுதுறது அப்படிங்கிறப்ப நமக்கு ஃபஸ்ட்டு டீச்சர் மறந்துருக்க மாட்டோம், பேர்கள் மறந்தாலும் அவருடைய குணாதிசயங்கள், அவர் எப்படி இருப்பார், இதெல்லாம் வந்து மறக்காமல் இருப்போம். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஏதோ ஒன்றை பயிற்றுவித்த ஒரு மனிதர், அவர் நம்ம மிஸ் பண்ணும்போதோ இல்லை அவர் குறித்த செய்திகளோ அப்படி எப்படி அவரை நினைவுபடுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதைன்னு சொல்லலாம். நினைவலைகள் அந்த மாதிரி வ ஒரு வகைக்குள்ளே கொண்டுகிட்டு வரலாம். லட்சுமியோட கதைகள் இந்த தொகுப்பு பார்த்தோம்னா நினைவலைகள், தொன்மங்கள், அதை குறித்த நினைவுகள், ஒரு வரலாற்று கதை மாதிரிலாம் ஒன்று முயற்சித்திருக்காரு, அது ஒன்று. ஸோ ஒரு நான் லீனியர் ஸ்ட்ரக்சரில் இருக்கும், வாசிக்க கடினமாக இருக்கும். எப்படி இதை வாசிக்கிறது, அவருடைய புத்தகங்களை எப்படி வாசிக்கிறது, இது ஒரு முக்கியம். ஏன்னா இந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் கற்றுக்கிட்டேன். இனிமேல் இன்னும் ரெண்டு புக்கு லட்சுமியோட தொகுப்பு வாசிக்காமல் வச்சுருக்கேன், எப்படி அதை வாசிக்கிறது. ஸோ இவருடைய கதை எனக்கு வந்து எப்போதுமே ஒரு புத்தகத்தை எடுத்தோன்னா அட்டை டு அட்டை ஒரே ஷிஃப்டில் முடிக்கணும். ஒரு புத்தகம் படிக்கும்போது இன்னொன்று படிக்க மாட்டேன், இதை முடிக்காமல் இன்னொரு புத்தகம் போக மாட்டேன் அப்படி. ஆனால் எனக்கு அந்த மாதிரி சில பேர் ஒரே நேரத்தில் காலைல ஒரு புத்தகம், நைட்டு ஒன்று படிப்பாங்க. ஸோ எனக்கு ஒரு புக்கு தான் ஒரு டயத்தில். ஆனால் இவருடைய புத்தகங்களை பொறுத்தவரை நான் புரிஞ்சுக்கிறது, ஏன்னா ஒரு அட்டம்ப்லேயே ஒரு ரெண்டு நாளில் முடிக்கணும், மூணு நாளில் முடிக்கணும் அப்படின்னு வாசிக்கும் போது முழுதாக அந்த அனுபவத்தை என்னால் போக முடியலை. ஒரு சில கதைகள் தான் உடனடியாக அந்த அனுபவத்துக்குள்ள என்னால் போக முடியுது. இப்போ இவரை எப்படி வாசிக்கணும்னு நினைக்கிறோம்னா, ஒரு கதை எடுத்துக்கங்க, என்னுடைய அட்வைஸ், ஒரு கதை இன்னைக்கு வாசிங்க. ஏன்னா ஒரு பத்து பாஞ்சு பக்கத்துக்குள்ளே தான் இருக்கும். இன்னைக்கு வாசிங்க, திருப்பி நாளைக்கு வாசிங்க. இடையில உங்களுக்கு வேற ஒரு புத்தகம், ஒரு நாவல் படிக்கிறீங்களா, அது ஒரு பக்கம் போட்டோம். இவருடைய கதையை பொறுத்தவரையும் ஒரு நாளைக்கு ஒன்று, அதை அடுத்த நாள் ரீடு, இப்படி பண்ணி படித்தா மட்டும்தான் அவருடைய கதைக்குள்ளே முழுவதுமாக போக முடியுது. நான் இந்த புத்தகத்தை அப்படி படிக்கலை, பட் இதை வாசிக்கும் போது நான் அதை கற்றுக்கிட்டேன். ஓகே, இவருடைய புத்தகம் நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு புத்தகம், மூணு நாளைக்கு ஒரு புத்தகம் அப்படி வாசிக்க முடியாது. மிகவும் பொறுமையாக நுட்பமாக அதில் உள்ள விஷயங்களை உள்ள ஊடுருவி பார்க்கணும்னா ஒரு கதையை ரெண்டு நாள், மூன்று நாள், மூணாவது ரீடு கூட போகலாம். அப்போ வந்து ஒரு மாதத்துக்கே ஒரு புக்கு தான் முடிச்சிருக்க முடியும். பட் பத்து கதைகளை படிச்சிருப்பீங்க, நல்லா ஆழமாக அதுக்குள்ளே போக முடியும்.
அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. நீங்களும் அது மாதிரியே ட்ரை பண்ணுங்க அப்படின்னு ஒரு சஜஷனாக சொல்லுவேன். ஸோ கூத்தொன்று கூடிற்று வழக்கமான கதைகளிலிருந்து வேறுபட்ட ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய நினைவலைகளுக்குள் மூழ்கடிக்கக்கூடிய ஒரு தொகுப்பு அப்படின்னு சொல்லுவேன். அனைவரும் வாசித்து பார்க்கணும். பிகினர்ஸுக்கு கிடையாது, வழக்கம் போல் பிகினர்ஸ் கிடையாது. வாசிப்பை மேம்படுத்தி கொள்ள விரும்புபவர்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான விஷயமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புத்தகங்கள் மற்றும் புத்தக திருவிழாக்கள் குறித்து நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து இன்னும் நிறைய புத்தகங்களை பற்றி சொல்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.